வணக்கம்.
வணக்கம்மா.
சிவமயம் நேயர்களுக்காக சிவனை பற்றி ஒரு கேள்வி சார். அது என்னன்னா, இப்போ இருக்க இளைஞர்கள் மத்தியில் சிவன் அப்படின்ற பேருக்கு ரொம்ப ஒரு கிரேஸ் இருக்குது.
ஆமா.
ஏன்னா ஹிமாச்சல் போகிறது, ஹிமாச்சலுக்கு போக முடியாதவங்களால திருவண்ணாமலைக்கு போகிறது, அந்த மாதிரி சிவனோட டிவோட்டிஸ் தான் இப்போ அதிகமாக இருக்கிறாங்க.
ம். சரி.
அது ஏன் இப்போ சிவனோட தேடுதல் ஏன் அதிகமாச்சு இந்த யுகத்தில்? அது உங்களுக்கு ஏதாவது அதை பற்றின ஒரு ஐடியா இருக்குங்களா?
சிவனுடைய தேடுதல் அப்படின்றது வந்து இந்த யுகத்துல அப்படின்னு கிடையாது. அது எல்லா யுகத்திலும் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனா நேரடியா சிவனை தேடுறது அப்படின்றது இருக்காது. அது வந்து எப்படி ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆன்மீகத்தை தேட ஆரம்பிப்பாங்க. இப்ப மற்ற சமயத்தை விட்டுருங்க, நம்மளோட சமயத்தை எடுத்துப்போம், நம்மளோட ஹிந்து சமயத்தை எடுத்துப்போம். அதுல வந்து எப்படின்னா ஆன்மீகத்தை ஃபர்ஸ்ட் தேட ஆரம்பிப்பாங்க. ஆன்மீகத்து மேல ஒரு நாட்டம் வரும். அப்படி நாட்டம் வரும்போது முத முதல்ல அவங்க தேடக்கூடிய தகவல்கள்லாம் யாரை பத்தி தேடுவாங்க? முனிவர்களை பத்தி தேடுவாங்க, ரிஷிகளை பத்தி தேடுவாங்க, ரொம்ப முக்கியமா சித்தர்களை பத்தி தேடுவாங்க, ஆன்மீக பெரியவர்களை பத்தி தேடுவாங்க. இந்த ரமண மகரிஷி இருப்பாங்க, இந்த வடலூர் ஜோதி வள்ளலார் இருப்பாங்க பாத்தீங்களா? ஆன்மீகத்தை பத்தி தேட ஆரம்பிச்சதும் முத முதல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் ஒண்ணு சித்தர்களை பத்தி கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஞானிகள் யோகிகளை பத்தி கிடைக்கும். அப்ப இவங்களுடைய பார்வை என்ன, ஆன்மா அல்லது ஆன்மீகத்தை பத்தின இவங்களுடைய பார்வை என்னன்னு ஃபர்ஸ்ட் தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி தேட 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 அவங்களுக்கு வந்து நிறைய தகவல்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பொக்கிஷமா பல தகவல்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த தகவல்லாம் அவங்கள கடைசியில எங்க கொண்டு போய் சேர்க்கும்னா, கடைசியில அவங்களுக்கு வந்து கொண்டு வர வந்து சேர்ற அந்த இடமாக சிவம் அப்படின்றது இருக்கும். இவங்க எங்க ஆன்மீகத்தை நீங்க தேடினீங்கன்னாலும் கடைசியில சுத்தி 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 அது உங்களை எங்க கொண்டு வந்து சேர்க்கும்னா சிவத்துக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். அது ஏன் சிவத்துக்கிட்ட கொண்டு வந்து உங்களுக்கு வந்து சேர்க்குது அப்படின்னா, சிவம் அப்படின்ற அந்த ஒரு புள்ளி, அவர் வந்து எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சிவன்றது வந்து ஒரு கடவுள், அவர் வந்து ஒரு அவதாரம் எடுத்த ஒரு கடவுள், இல்ல பிறப்பிறப்பு இல்லாத ஒரு கடவுள், அவர் வந்து ஒரு தெய்வம், அவர் வந்து ஒரு எனர்ஜி அப்படின்னு நினைக்கிறாங்க. சிவன் அப்படின்றது வெறும் எனர்ஜி கிடையாது. சிவன் அப்படின்றது ஒரு ஃபார்முலா. ஃபார்முலானா என்ன? ஏதுமற்ற நிலைக்கு நீங்க போகணும் அப்படின்னா முதல்ல நீங்க வாழ்ற வாழ்க்கையில செய்யற செயல்ல, பேசுற சொல்லுல, நீங்க வந்து ஈடுபடுற காரியத்துல ஃபர்ஸ்ட் நீங்க தன்னிறைவு அடையணும். அந்த தன்னிறைவு அப்படின்றத நீங்க அடைஞ்சிங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கப்புறம் நான் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். ரிட்டையர்மெண்ட்னு சொல்றாங்க இல்லையா? உண்மையான ரிட்டையர்மெண்ட் எது அப்படின்னு தெரியணும்ல. இப்போ பொதுவா இப்போ வந்து இப்போ ஒரு 50 வயசு ஒரு 60 வயசு கடந்தவங்க, ஒரு 50 வயசு 60 வயசு கடந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த இன்னைக்கும் இந்த காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், ஆன்மீக ட்ரிப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். அவங்களுக்கு அந்த தாட்லாம் வரும். ஒரு 50-60 வயசு கடந்தவங்களுக்கு தெரியும். இந்த ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். அது வந்து பழைய காலத்துலயும் இருக்கு, இன்னைக்கு இருக்கு. ஏன் 50-60 வயசு கடந்தவங்களுக்கு அந்த எண்ணம் வருது? ஏன் 20-30 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கும் 20 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கும் 30 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கும் காசி ராமேஸ்வரம் போகணுன்ற எண்ணம் வந்து ஏன் குறைவாக இருக்குது? இன்னைக்கு அந்த ஆர்வம் அதிகரிச்சிருக்குது. ஆனா ஏன் வயதானவங்களுக்கு அந்த எண்ணம் ஜாஸ்தி இருக்குது? ஏன்னா அப்பதான் அவங்களுடைய பொறுப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க விலக ஆரம்பிப்பாங்க. பொறுப்புனா என்ன? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, எனக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அதை விட்டு என்னால் வெளியே வர முடியாது. நான் தொழில் செஞ்சே ஆகணும், நான் வேலைக்கு போயே ஆகணும், நான் சம்பாதிச்சே ஆகணும், நான் பொருள் தேடியே ஆகணும், நான் நிலம் வாங்கியே ஆகணும், நான் நகை சேர்த்தே ஆகணும். இந்த மாதிரி அடையாளத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும் கடமைக்காகவும் பொருளை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் அது நிற்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து இவ்வளோதான்ப்பா, இது இவ்வளோதான் நம்மளால முடியும், இதுக்கு மேலே நான் பசங்க வளர்ந்துட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு ஒரு நிலை வரும்பொழுது இதுக்கப்புறம் தன்னுடைய நிலை என்ன, அப்பதான் ஒருத்தர் தன்னை பத்தி யோசிக்கவே ஆரம்பிப்பாங்க. அப்படி யோசிக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு அந்த டிவைன் அப்படின்ற அந்த ஒரு பார்வையே வரும், அந்த பெர்ஸ்பெக்டிவே வரும். அது வரைக்கும் அவங்களுக்கு வரவே வராது. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி தேட ஆரம்பிக்கும் பொழுதுதான் யோகம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, ஒருத்தன் வந்து எதற்காக ஆன்மீகத்துக்குள்ள வராங்க, எந்த ஒரு விஷயத்தை தியாகம் பண்றதுக்காக ஆன்மீகத்துக்குள்ள வராங்க அப்படின்றதெல்லாம் தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி தேட ஆரம்பிச்சு கடைசியில அவங்க வந்து சேர்ற இடம் வந்து சிவம். அந்த சிவம்ன்ற விஷயத்துக்கு தான் அவங்க கடைசியா வந்து சேருவாங்க.
நீங்க சொன்னீங்க, கடைசியில எல்லாரும் போய் சேர்ற இடம் சிவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாரும் அந்த சிவத்தை அடையிறது இல்லையே.
எல்லாருமே வந்து சிவத்தை அடையணும் அப்படின்ற அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்கு. அதை வந்து நிறைய பேர் அடையிறது இல்லை. ஆசைப்படுறவங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. அதை அடையிறதுக்கு முயற்சி பண்றவங்க சில லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த சில லட்சம் பேர்ல சில ஆயிரம் பேர் அதுக்கான பயணத்தை தொடங்குவாங்க. சில ஆயிரம் பேர்ல சில நூறு பேர் வந்து கிட்டத்தட்ட நெருங்குவாங்க. அந்த 100 பேர்ல ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த எண்டு இலக்கை வந்து ரீச் பண்றாங்க. அது ஏன் அது வந்து ரீச் பண்றாங்க அப்படின்னா, முதல்ல சிவத்தை ஒருத்தர் வந்து உணரணும். ஆன்ம ரீதியா ஒருத்தர் சிவன்னா என்ன, சிவம் அப்படின்றது அந்த அந்த தத்துவம் என்னன்றதை ஒருத்தர் வந்து உணரணும் அப்படின்னா, முக்தி மோட்சம்னா என்னன்னு ஒருத்தருக்கு தெரியணும். முக்தி மோட்சம் அப்படின்னா என்ன அப்படின்றத அனுபவ ரீதியா ஒருத்தர் வந்து உணரணும் அப்படின்னா, முதல்ல நாம செஞ்சுட்டு இருக்கிற வேலை, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை, நம்ம எதுக்காக இதை செய்யறோம், நம்ம யாருக்காக இதை செய்யறோம், இதை பற்றின சிந்தனை ஓட்டம்ன்றது இருக்கணும். இப்போ ஒண்ணும் இல்லை, பிரின்ஸ் ஆஃப் பர்ஷியான்னு ஒரு படம் இருக்கு, இங்கிலீஷ் படம். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு அது தெரியாம இருக்கலாம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாய கத்தி ஒண்ணு இருக்கும். அந்த கத்தியை வந்து ஒருத்தர் வந்து ப்ரெஸ் பண்ணார் அப்படின்னா அவர் உடம்ப விட்டு அவரே வெளியே போவார். வெளியே போய் சுத்தி என்ன நடக்குது, அவர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவரே ஒரு படம் மாதிரி பார்ப்பாரு, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு. அப்போ அதன் மூலியமா அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, தன்னுடைய உடலை விட்டு தானே வெளியே போய் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம என்ன சரியா பண்றோமா, தப்பா பண்றோமா, நம்ம அதுல என்ன தப்பு பண்றோம்னு பார்க்கக்கூடிய ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அதுல கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, தான் செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்துல இருக்கக்கூடிய அணுகுமுறை, தவறான அணுகுமுறையை அவரே வந்து திருத்திப்பாரு. இப்படி தன்னைத்தானே கவனிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம வந்து தினம் உழைக்கிறோமா, காலையில் எழுந்ததுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் நம்ம உழைக்கிறோம். ஒன்று நமக்காக உழைக்கிறோம், இல்லை யாருக்காகவோ உழைக்கிறோம், குடும்பத்துக்காக உழைக்கிறோம், வெளியில் இருக்கக்கூடிய வேலையாளுக்காக உழைக்கிறோம். நம்ம பல வேலைகளில் நம்ம ஈடுபடுறோம்ல. சரி, ஓகே, கேளிக்கைகளில் ஈடுபடுறோம், சினிமா பார்க்குறோம், எல்லாமே பண்ணுறோம் இல்லையா? சரி, நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம், நாம மற்றவங்கள எல்லாரையும் கவனிக்கிறோம், நம்ம சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம கவனிக்கிறோம். என்னைக்காவது நம்ம நம்மளையே கவனிச்சிருக்கோமா? நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம், நம்ம வந்து என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் சரியா தப்பா, நம்ம இதை ஏன் செய்கிறோம், இப்படி செய்யறதுனால இதனுடைய இலக்கு கடைசியில் எங்கே போய் முடியும், எதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குல்ல.
கிடையாது.
இந்த யோசனை எல்லாம் பெரும்பாலான மக்களுக்கு எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? வாழும்போது வரும்னு நினைக்கிறீங்களா? அந்த விஷயத்தை செய்யும் போது வரும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. பெரும்பாலான மக்களுக்கு ரிட்டையர்மெண்ட் டைம்ல, அதாவது இதுக்கப்புறம் பிஸ்னஸும் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் வியாபாரம் பண்ண முடியாது, உழைக்க தெம்பு இல்லை, வேலைக்கும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸி சேர்ல உட்கார்ற ஒரு வயசு வரும் பாருங்க. அந்த வயசுல தான் அந்த எண்ணமே வரும். நிறைய பேத்துக்கு அந்த எண்ணம் அப்பதான் வரும். அப்பொழுதுதான் அவங்க ஆன்மீகத்தை பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோசிக்கவே ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஆன்மீகம்ன்ற தாட்டே வராது. ஏன் தாட் வராதுன்னா,
ஃபோக்கஸ் அவங்களுக்கு அவங்க கிட்ட இல்லை, அவங்க சுத்தி சுத்தி இருக்கிற செய்யற வேலைகள்ல மட்டும்தான் இருக்கு.
ஆமா, தன்னை தான் கவனிக்கிறதே இல்லை. தன்னை தான் கவனிக்கிறது தான் யோகத்தினுடைய முதல் படி, அதுதான் சித்தத்தினுடைய முதல் படி, அதுதான் முக்தி மோட்சத்தினுடைய முதல் படி.
கரெக்ட்.
தன்னை தான் கவனிக்கிறதுன்னு இருக்குல்ல, நம்ம சில விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம்? உண்மையிலேயே அதை பண்றோமே, அதை பண்றதுனால நமக்கு பிரயோஜனம் இருக்கா? இல்ல நம்ம யாருக்காக பண்றோமோ அவங்களுக்காவது அந்த விஷயத்துல பிரயோஜனம் இருக்கா? இந்த யோசனை இருக்கு இல்லையா, இந்த யோசனையே முதல்ல சிவ வழிபாடுன்னு ஒரு விஷயத்துக்குள்ள நுழையிறாங்க பாருங்க. அந்த நுழையும் பொழுதுதான் முதல்ல இந்த யோசனையே வரும். அப்படி இல்லைன்னா முதல்ல இந்த யோசனையே வராது. ரெண்டாவது, இப்ப வந்து நிறைய பேர் நீங்க இந்த தகவலை சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, மற்ற கடவுள்களுக்கும் சிவ வழிபாடுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, மற்ற தெய்வத்தெல்லாம் நம்ம வந்து போய் ஆராதனை பண்ணுவோம், நம்ம போய் கும்பிடுவோம், நம்ம போய் வந்து அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை உச்சரிப்போம். அப்படி உச்சரிச்சு அதுக்கப்புறமா நான் ஒரு 1000 தடவை லட்சம் தடவை அவங்கள வந்து ஆராதனை பண்ணி அவங்களுக்கு வழிபாடு பூஜை முறைகள்லாம் பண்ணி மெடிடேஷன்ல உட்காந்து அதுக்கப்புறமா அந்த தெய்வத்தினுடைய அருள் பார்வை, அந்த தெய்வத்தினுடைய விஷயம் வந்து அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமோ ஆசீர்வாதமோ அதுக்கப்புறமா அந்த பார்வை வந்து நம்ம மேல படும். இதை வந்து பல பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த டைலாக் வந்து பல பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, சிவனை ஒருவர் வழிபட வேண்டும் என்றால் சிவ வழிபாடுக்குள்ள ஒருத்தர் நுழையணும்னா அவர் பார்வை பட்டாதான், அவருடைய அனுமதி இருந்தாதான் முதல்ல நம்மளால அவரை வழிபடவே முடியும். இல்லைன்னா நம்மளால அவரை வழிபட முடியாது. இந்த டைலாக் கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
ஆக்சுவலா அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னுடைய புரிதலை வச்சு நான் வந்து சில விஷயங்களை சொல்றேன், அது உங்களுக்கு எப்படி புரியுதான்றதை பாருங்க. சிவ வழிபாடுக்குள்ள முதல்ல ஒருத்தர் நுழையணும்னு நினைக்கிறாங்க. உண்மையாவே சிவத்தினுடைய உண்மையான நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், முக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மோட்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், சிவத்தை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சு அந்த வழிபாடுக்குள்ள என்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அவர் வந்து எதுக்காக வேலை செய்யறாரு, எதுக்காக உழைக்கிறாரு? ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்காக உழைக்கிறாரு. தன்னுடைய இப்ப நம்ம 20 வயசு 22 வயசுல நம்ம இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 50 வயசு 60 வயசு முடியும் பொழுது நம்ம கையில இவ்வளவு சேவிங்ஸ் இருக்கணும், குழந்தைக்காக இவ்வளவு காசு நம்ம எடுத்து வைக்கணும், மனைவிக்காக இவ்வளவு காசு நம்ம எடுத்து வைக்கணும், பொண்ணுக்காக இவ்வளவு நகை சேர்த்து வச்சிடணும், பிள்ளைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிடணும், பிள்ளைய வளர்த்து ஆளாக்கணும். இப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் பட்ஜெட் போட்டு கணக்கு போட்டா நமக்கு வந்து இவ்வளவு பொருளாதாரம் தேவைப்படுது, நமக்கு இவ்வளவு வேலைகள் பாக்கி இருக்கு. அதனால ஓடு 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 ஓடுன்னு உழைக்கிறாரா, வேலை செய்யறாரா? இன்னைக்கு அப்படி ஓடுறவங்க கிட்ட நிறுத்தி, சும்மா ஜஸ்ட் இது ஒரு கற்பனைக்குன்னு வச்சுப்போம், இல்ல ஒரு விளையாட்டுக்குன்னு வச்சுப்போமே, நிறுத்தி அவங்க கையில நீங்க ஒரு பெரிய பிரீஃப் கேஸை கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ அவங்க வந்து ஓடுறாங்க, உழைக்கிறாங்க. எதுக்காக உழைக்கிறாங்க? ஒட்டுமொத்த வாழ்நாளுக்கும் சேமிக்க, பொருளாதாரத்தை சேமிக்கிறதுக்காக, பொருளாதாரத்தை பொருள் ஈட்டுறதுக்காக ஓடுறாங்க, உழைக்கிறாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க வாழ்நாள் முடியறதுக்குள்ள இந்த உழைக்கிறவங்களுடைய, இப்போ நான் பேசுறது வந்து இந்த பெரு வியாபாரிகள், இந்த 5000 கோடி 10,000 கோடி வியாபாரம் பண்றாங்க பாருங்க, அந்த பெரும் பணக்காரர்களை பத்தி நான் பேசல. அன்றாடம் எளிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பத்தி பேசுறேன். அவங்களுடைய அதிகபட்ச பட்ஜெட்டே, ரிட்டையர்மெண்ட் பட்ஜெட்டே என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 4ல இருந்து ஒரு 5 கோடி ரூபாய். நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம உழைச்சு செலவு பண்ணி சம்பாதிக்கிறது எல்லாம் சேர்த்து நம்ம இவ்வளவு சம்பாரிச்சிடணும், இவ்வளவுக்குள்ள சேர்த்துடணும், ஒரு 1 கோடி ரூபாய் சேர்த்துடணும், ஒரு லேண்டை வாங்கி போட்டுடணும், இவ்வளவு பவுன் நகை சேர்த்துடணும், இவ்வளவுதான் அவங்களுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டே அதுக்குள்ளதான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஓடிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஓடிட்டு இருக்க மக்கள் கிட்ட போய் நீங்க நிறுத்தி ஒரு பிரீஃப் கேஸை கையில கொடுத்து, சார் இதுல வந்து ஒரு 10 கோடி ரூபாய் இருக்கு, இதுல ஒரு 8 கோடி ரூபாய் இருக்கு, இதுல ஒரு 15 கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கையில கொடுத்து என்ன சார் நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து என்ன பதில் வரும்னு எதிர்பார்க்கறீங்க? பெருவாரியான மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க? ஆக்சுவலா என்ன சொல்லணும் அவங்க? அவங்க ஆக்சுவலா என்ன நோக்கத்துக்காக அந்த பணத்தை தேடி ஓட ஆரம்பிக்கிறாங்க? ரிட்டையர் ஆகிறதுக்காக, குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, நிதி பொருளாதார நிலையை உயர்த்திக்கிறதுக்காக, சொத்து வாங்குறதுக்காக, இந்த மாதிரி பல காரணத்துக்காக, கடனுக்காக, இந்த மாதிரி பல விஷயத்துக்காக உழைக்கிறாங்க. ஏன்னா குடும்ப பாரம் மேல வந்து இறங்கிடுச்சு. இப்போ நீங்க அவங்களுடைய வாழ்நாளுடைய ஒட்டுமொத்த சேமிப்பு இருக்கு பாருங்க, ஒட்டுமொத்த இலக்கு இருக்கு பாருங்க, அந்த இலக்கு போல ஒரு 2 பங்கு பணத்தை அல்லது ஒரு 3 பங்கு பணத்தை ஒரு சூட்கேஸ்ல போட்டு அவங்க கையில இப்ப நீங்க கொடுக்குறீங்க. சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன். அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா ஆக்சுவலா அவங்க என்ன சொல்லணும்?
ஃபர்ஸ்ட் என்ன வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரணும்?
போதும்ன்ற ஒரு வார்த்தை.
அப்பாடா, நான் எதுக்காக இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டேன், நான் எதுக்காக இவ்வளவு காலம் நான் ஓடி ஓடி உழைக்கிறேன், எல்லாமே இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக, ரைட்டா? இப்ப இந்த குறிப்பிட்ட விஷயம் வந்துருச்சு. அம்மா, நீங்க கையில 10 கோடி ரூபாய் வச்சிருக்கீங்க, என்னுடைய இலக்கு வெறும் 2 கோடி தான், என்னுடைய இலக்கு வெறும் 3 கோடி தான், என்னுடைய இலக்கு வெறும் 4 கோடி தான், எனக்கு இந்த பணமே போதும், என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் செட்டில்டு. இனிமே மிச்சம் இருக்கிறத வச்சு ஒண்ணு நான் தான தர்மம் செய்வேன், இல்லை நல்ல காரியம் பண்ணுவேன், இல்லை என்னுடைய சேவிங்ஸ்க்காக நான் எடுத்து வச்சிருவேன், எடுத்து வச்சுட்டு அக்கடா நான் உட்கார போறேன் அப்படின்ற பதில் வரணும், நம்பர் 1. அதுக்கப்புறம் நீங்க என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, அவ்வளவுதான், நான் இதோட ரிட்டையர்டு, இதுக்கப்புறம் சிவத்தை தேடி நான் போக போறேன், என்னை உணர்வதற்காக யோகத்தை தேடி நான் போக போறேன், ஏதோ ஒரு சமயத்தை தேடி நான் போக போறேன், இறையை தேடி நான் போக போறேன், என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த நிமிஷத்திலிருந்து அந்த விஷயத்தை விட்டு அந்த பொறுப்புல இருந்து தன்னை விலக்கி கொண்டு அவர் ஞான மார்க்கத்தை தேடி செல்ல வேண்டும். இதானே நியாயமா பண்ணணும்.
ஆமா.
ஆனா முக்காவாசி பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பாரம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், அந்த இலக்கை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நீங்க அதை போகும்போது 2 பங்கு சேமிப்பு 3 பங்கு சேமிப்பு அவங்க கையில கொடுத்துட்டீங்க. அவங்க வாழ்நாள் முழுசா உழைச்சாலும் கிடைக்காத ஒரு காசை தொகையை இப்ப நீங்க அவங்க கையில கொடுத்துட்டீங்க. இப்போ அதை கையில வாங்கினதும் அவங்க அடுத்து என்ன அவங்க கிட்ட இருந்து பதில் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிட்டையர் ஆகணுன்றதா அவங்களோட எண்ணமா இருக்கணும். ஆனா அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காசை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்க.
பேராசை. அந்த பேராசை விடுத்தா தானே.
பேராசை இல்ல, புது கமிட்மெண்ட். அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை.
கரெக்ட்.
அந்த காசை வச்சு என்ன பண்ணலாம், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாமா, ஒரு ரைஸ் மில் ஆரம்பிக்கலாமா, ஒரு சினிமா தேட்டர் வாங்கலாமா, இல்லை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த கல்குவாரியை இது எடுக்கலாமா, ஒரு பெட்ரோல் பங்க் வச்சு நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க மனதுல உதிக்காத, இதுக்கு முன்னாடி அவங்க சிந்தனையில உதிக்கவே உதிக்காத எண்ணம், புது புது திட்டமெல்லாம் அந்த பணத்தை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்றது அந்த சிந்தனை ஓட்டமே, அந்த திட்டமே அப்பதான் உருவாக தொடங்கும். ஸோ இப்போ அந்த புது புது சிந்தனைகள் உருவாக தொடங்குதா? சரி, ஓகே. அந்த புது புது சிந்தனைகள் உருவாக தொடங்குறது நீங்க 10 கோடி ரூபாவோ 15 கோடி ரூபாவோ அவங்க கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி உருவாச்சா, இல்ல கொடுத்ததுக்கு அப்புறம் உருவாச்சா?
அதுக்கப்புறம் தான்.
அதுக்கப்புறம் உருவாச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை இல்ல. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்னா என்ன, இவ்வளவு தொகை இருந்தா போதும், எனக்கு இவ்வளவு விஷயம் இருந்தா போதும், இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் வெளியில வந்துருவேன், அதுதானே எண்ணமா இருந்துச்சு.
ஆமா.
இப்போ அந்த காசு கைக்கு வந்துருச்சு. அப்ப காசு கைக்கு வந்துருச்சுன்னா இதோட நான் ரிட்டையர் ஆயிட்டேன், இதுக்கப்புறமா கடவுள் என்னை எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவதற்கு தயாராக இருக்கின்றேன், அதற்காக நான் ஞான மார்க்கத்துக்குள்ள போக போறேன், முக்திக்கு என்ன நான் தயார்படுத்திக்க போறேன், அதுதானே பதிலா இருக்கணும்.
ஆமா.
ஆனா அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் இன்னொரு ஒரு கர்மாவை தொங்குவாங்க.
இன்னொரு பிஸ்னஸ்குள்ள போவாங்க, இன்னொரு ப்ராசஸ்ல இறங்குவாங்க, இன்னொரு புதிய முதலீட்டை பண்ணுவாங்க, புதிய ஒரு பேராசையை ஆரம்பிப்பாங்க. அது நம்ம பேராசைன்னு எடுத்துக்க வேண்டாம், அது புதிய புதிய கர்மாவினுடைய தொடக்கம். அப்ப அந்த கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்கு பதிலாக மறுபடியும் கர்மத்தை பண்ணி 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 அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த கர்மாவினுடைய பிடிக்குள்ள அவங்க இருப்பாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, அந்த நமக்கு வந்து இந்த முத்து படத்துல ஒரு பாட்டு வரும், கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன் சொல்லிட்டு ஒரு வரி வரும். கரெக்டுங்களா? அந்த வரிக்கு ஏத்தாற் போல கையில காசு சம்பாதிக்கிறதுக்காக இவங்க தொழில் பண்ணாங்க. அப்போ வந்த பொருளை யார் கட்டுப்படுத்துனாங்க? அந்த காசு சம்பாதிக்கிறவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த பொருள் இருக்குது. இப்போ நீங்க வந்து இவ்வளோ பொருளை அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ அவங்க கட்டுப்பாட்டுல அந்த பொருள் இருக்குதா, அல்லது அந்த பொருள் வந்ததுக்கு அப்புறமா அந்த பொருளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்களை இழுத்துக்கிச்சா? ஒரு விஷயம் நம்ம கைக்கு வருது, அந்த விஷயத்த நாம கட்டுப்படுத்துறோமா, நாம உபயோகப்படுத்துறோமா, அல்லது அந்த விஷயம் நம்மளுடைய ஆசையை தூண்டி, நம்மளுடைய சிந்தனையை தூண்டி, நம்மளுடைய பேராசையை தூண்டி அதை பயன்படுத்திக்கிறதுக்காக, நம்மளை பயன்படுத்திக்கிறதுக்காக அந்த பொருள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிக்குதா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல.
ம்.
எந்த ஒரு விஷயமும் அந்த விஷயத்த நாம பயன்படுத்துறோமா, அப்படி இல்லைன்னா அந்த விஷயம் நம்மளை பகடக்காய் மாதிரி பயன்படுத்தி அதனுடைய வேலைகளை சாதிச்சுக்குதா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. இந்த எண்ணத்துக்கான வித்தியாசம் ஒருத்தருக்கு புரியும் அப்படின்னா அந்த நிமிஷத்திலிருந்து சிவ பக்தனாக இருப்பதற்கும் ஞான மார்க்கத்தில் செல்வதற்கும் அந்த மனிதன் தகுதியுடைய மனிதனாக மாறுகின்றான். அப்பொழுதுதான் சிவத்தினுடைய பார்வை அந்த மனிதன் மீது படுகின்றது அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயமே ஒருத்தருக்கு புரியல அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. ரிட்டையர்மெண்ட்ன்றதை பத்தி அவன் யோசிக்கவே மாட்டான், யாருமே யோசிக்க மாட்டாங்க. உண்மையிலேயே ஆன்மீகம்ன்றது என்ன, எதுல ஆரம்பிக்குது? திருப்தியில ஆரம்பிக்குது. திருப்தின்றது எதுல ஆரம்பிக்குது? நிம்மதியில ஆரம்பிக்குது. இந்த நிம்மதியும் திருப்தியும் தான் ஒரு மனிதனுக்கு நிறைவை தருகின்றது. ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா.
அந்த நிறைவு தான் ஒரு மனிதனுக்கு ஆத்ம சந்தோஷத்தை கொடுக்குது. அதுக்கப்புறமா தான் என்ன என்ன வரும், நம்ம வாழ்ந்த வரைக்கும் வாழ்ந்தாச்சு, இதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை வாழட்டும், அடுத்த தலைமுறை வளரட்டும், நாம ஒதுங்கிடுவோம், நம்ம ரிட்டையர் ஆயிக்குவோம், நம்மளுடைய உலக வாழ்க்கையினுடைய மாயையிலிருந்து நம்ம வெளியே போறதுக்கு ஞான மார்க்கத்துக்குள்ள நம்ம போகலாம் அப்படின்ற எண்ணமே அதுக்கப்புறமா தான் மனுஷனுக்கு வரும். இப்போ அதுக்கு கர்மத்திலிருந்து விடுபட வேண்டும். நீங்க கர்மத்திலிருந்தே விடுபடல அப்படின்னா ஞானத்தை எப்ப தேடுவீங்க, எப்படி தேடுவீங்க? அப்படி பார்த்தா சாகிற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு ஏதாச்சும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏதாச்சும் ஒரு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா.
எப்பவுமே ஒரு மனுஷனால ஞான மார்க்கத்துக்குள்ள போகவே முடியாது.
முடியாது.
ஓகேங்களா? இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, ரிட்டையர்மெண்ட் அப்படின்றது நாமளா எடுத்துக்கிட்டாதான் உண்டே ஒழிய தானாலாம் ரிட்டையர்மெண்ட் ஒரு மனுஷனுக்கு வரவே வராது. இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக இச்சை ஒரு மனுஷனை ரிட்டையர் ஆகிறதுக்கு அனுமதிக்கவே அனுமதிக்காது.
தானா ஒருத்தர் எடுத்துக்கிட்டாதான் உண்டு. அப்போ எப்ப எடுக்கணும்னு இருக்குல்ல, அதை தீர்மானிக்கிற ஞானமும் பக்குவமும் ஒருத்தருக்கு வந்துடுச்சுன்னா சிவனினுடைய பார்வை அவர் மீது பதிந்து விட்டதுன்னு அர்த்தம். அப்பொழுது ஒரு உண்மையான சிவபக்தன் ஆவதற்கு அவர் தகுதியுடைய மனிதனாக மாறுகின்றார்னு அர்த்தம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அது வரைக்கும் சிவன் கோவிலுக்கு போறவங்களும் சரி, சிவ வழிபாடு பண்றவங்களும் சரி, உண்மையான சிவத்தின் தத்துவத்தை அவர்கள் உணரப்போவதே கிடையாது.
நீங்கள் சொல்கிறதுலேருந்து எல்லாருக்கும் ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, எல்லாரும் இல்லை அவங்கவுங்க கடமையை முடிக்காமல் ஆசையை துறக்கிறாங்க. கடமைகளை முடித்து ஆசைகளை திறந்ததுக்கப்புறம் தான் முக்தின்ற விஷயத்தை நீங்கள் அடைய முடியுன்றதை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.